இப்போ வந்து நம்ம சூப்பராக ஒரு Evening snacks ரெடி பண்ணியிருக்கோம். அது வந்து இப்போ வந்து நம்ம வந்து போண்டா தான் செஞ்சுருக்கு. அது வந்து நம்ம வந்து வித்தியாசமாக கொஞ்சம் வாழைக்காய் வச்சு செஞ்சுருக்கு. ஆனால் ரொம்ப ருசி வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வந்து ஒரு பெரிய வெங்காயம் நல்லா கட் பண்ணி வச்சுக்கலாம். வாழைக்காய் வந்து தோல் சீவிட்டு வச்சுக்கலாம். பச்சை மிளகா ஒரு நம்ம காரத்துக்கு தேவையான அளவு எடுத்துக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் கட் பண்ணிக்கலாம். கொத்தமல்லி ஒரு கைப்பிடி நல்லா கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வாழைக்காய் வந்து நம்ம இந்த மாதிரி துருவி எடுத்துக்கலாம். வாழைக்காய் பச்சை தான் போடணுங்கிறதுல இந்த மாதிரி நம்ம போண்டாவும் நம்ம செஞ்சு சாப்பிடலாம். ரொம்ப ருசியாக இருக்கும். வாழைக்காய் சாப்பிடாத பசங்களுக்குலாம் இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி கொடுக்கலாம். டக்குன்னு ஒரு Evening snacks. இப்போ வந்து மைதா மாவு ஒரு கப் எடுத்திருக்கேன். நீங்கள் இல்லைன்னா கோதுமை மாவு கூட எடுத்துக்கலாம். ஒரு கப் மைதா மாவு, அரை கப் வந்து அரிசி மாவு எடுத்துக்கலாம். கொஞ்சம் நல்லா கிறிஸ்பியாக நல்லாயிருக்கும். இப்போ நம்ம சேனலில் வந்து நிறைய Evening snacks ஹோம்மேட் ரெசிபியில் நிறைய போட்டிருக்கோம். அதோட லிங்க் கீழே கொடுக்குறோம். நீங்கள் வந்து விருப்பப்பட்டு அதெல்லாம் செக் பண்ணி பார்த்துக்குங்க. எல்லா விதமான ஈவினிங் ஸ்நாக்ஸும் ஓரளவுக்கு போட்டிருக்கோம். பாருங்கள், நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம நல்லா டக்குன்னு செஞ்சிடலாம். இப்போ வந்து உப்பு தேவையான அளவு போட்டு கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம வாழைக்காய் சேர்த்துருக்கறனால. பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம். தேவையான அளவு கொஞ்சம் வரமிளகாத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நம்ம எடுத்தோடனே தண்ணி சேர்க்க வேண்டாம். முதல்ல இந்த மாதிரி இந்த மாவோடு இந்த இப்போ சேர்த்துருக்கிற வெங்காயம், வாழைக்காய் இதில் எல்லாம் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஓரளவுக்கு நல்லா எல்லாம் மிக்ஸ் ஆகி வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து கொஞ்சமாக தண்ணி கொஞ்சமாக விட்டு பிசைஞ்சிக்கலாம். இது பார்த்திங்கன்னா நம்ம டக்குன்னு ஒரு 10 நிமிஷத்தில் நம்ம ரெடி பண்ணி செஞ்சிடலாம். ரொம்ப சுட சுட ஈவினிங் டைமில் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே சமயம் கொஞ்சம் ஹெல்த்தியானதும் கூட. இப்போ வந்து நம்ம வந்து மாவை வந்து இந்த மாதிரி பிசைஞ்சு வச்சுட்டு எண்ணெய் நல்லா சூடு பண்ணிக்கிட்டு நம்ம இதை வந்து போடணும். ஃபஸ்ட்டு வந்து எண்ணெய் காஞ்சிருச்சான்னு பார்க்குறதுக்கு ஒரு துளி போட்டு பார்த்துட்டு இந்த மாதிரி எண்ணெய் பொரிஞ்சு வந்துச்சுன்னா நம்ம வந்து போடலாம். இதை வந்து ரொம்ப நம்ம சேஃபாக உருட்டி போட வேண்டியதில்லை. கொஞ்சம் அப்படியே கையில் எடுத்துகிட்டு அப்படியே சின்ன சின்ன உருண்டையாக நம்ம எடுத்து போட்டுக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு அந்த பிசுறு மாதிரி இருக்கிறது நல்லா நம்மளுக்கு வந்து கிறிஸ்பியாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தீ வந்து நம்ம வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வைக்கணும். ஏன்னா அப்போ தான் உள்ளே இருக்கிற காயெல்லாம் நல்லா நம்மளுக்கு வெந்து வரும். நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து அந்த நுரை மாதிரி வர்றதெல்லாம் நம்மளுக்கு கொஞ்சம் அது குறைஞ்சிரும். கலரும் மாறிடும். நம்மளுக்கு வெந்தது நம்மளுக்கு தெரிஞ்சிடும். நீங்கள் இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும். நம்ம நல்லா பக்கோடா மாதிரியே நல்லா போண்டா மாதிரியே தெரியாது, அந்தளவுக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம அரிசி மாவு கொஞ்சம் சேர்த்துருக்கறனால.
இப்போ நம்ம நல்லா இந்த மாதிரி நல்லா செவந்ததை நம்ம எடுத்துக்கலாம். நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு Evening snacks சூப்பராக செஞ்சு பசங்களுக்கு கொடுங்க. ட்ரை பண்ணுங்கள். நம்ம சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோவில் உங்களுக்கு உடனே உடனே வரும். பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்குது. அதே சமயம் உள்ளே நல்லா வெந்து நல்லா சாஃப்டாக நல்லாயிருக்கு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.